Hi friends, welcome back to my channel. வடை கண்டிப்பாக செஞ்சிருந்தால் அதை வீணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த மாதிரி கடலப்பருப்பு வடை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். நிறைய பேர் வீட்டில் கடலப்பருப்பு இருக்கும், வடையை விட தான் மீந்து போயிட்டுருக்கும். அப்போ இந்த டைமில் நம்ம அதை வச்சு அப்படியே தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்துருக்கேன், போதும். இஞ்சி பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு வ வடையிலே உப்பு இருக்கனால இப்போ இது செய்யலாம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த வடையை வந்து நல்லா புட்டு போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா குக்கர் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது பிரியா பிரியாணி இலை, அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுக்கணும். இந்த டைமில் நம்ம உதுத்து வச்ச இப்போது நம்ம நல்லா புட்டு போட்டு உதுத்து வச்ச வடையை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா வதக்கணும். வெங்காய தக்காளியோடு நல்லா ஒட்டுற மாதிரி வதக்கணும். இப்போ வந்து வீட்டில் அரைக்கிற சாம்பார் பொ பொடி தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு வேணும் இல்லை ஒன்றரை கூட போதும். அப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டாச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் அளவாக போட்டுக்கணும். ஏன்னா வந்து வடையில் ஆல்ரெடி நம்மளுக்கு உப்பு இருக்குது, அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். தண்ணி உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து வடையே நம்மளுக்கு வந்து திக்காக தானே வரும், அதனால். இப்போது மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டால் போதும். மூணு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் போன பிறகு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சம் இப்போ ஸ்டீம் போயிட்டு எடுத்தோமா கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து நல்லா சிம் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ரெட்டிஷாக மேலே வந்து இருக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் குழம்பு ஆஃப் பண்ணணும். குழம்பு எவ்வளோ எவ்வளோ கொதிக்குதோ அந்தளவு நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கும். உங்கள் வீட்லேயும் வடை மீன் தான் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போது இட்லி வந்துச்சா பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. சூடாக இட்லி, அப்புறம் நம்ம வடகறி ஸ்டைலில் செஞ்ச கடலப்பருப்பு வடையில் ஒரு சிம்பிளான கிரேவி, கொஞ்சமாக சாம்பார். இந்த மாதிரி ரெசிபி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.